தமிழ்நாட்டில் 170 தொகுதிகளில் வெற்றி பெற்றே தீர வேண்டும். அந்த இலக்கை அமித்ஷா அவர்கள் நிர்ணயித்திருக்கிறார். OPS அவர்களையும் TTV Dinakaran அவர்களையும் கூட்டணிக்குள்ளால கொண்டு வந்தே தீரணும். அதற்கான திட்டத்தை அண்ணாமலை அவர்களிடத்தில் வழங்கியிருக்கிறார். இதனுடைய பின்னணியில தான் மறுபடியும் பாஜக கட்சியினுடைய தமிழக அதிகார மையத்தை அண்ணாமலை அவர்கள் கைப்பற்றுகிறாரா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள் எழுந்திருக்கு. அது மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை கொண்டு வரக்கூடிய அதிரடி வேலைகளை அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையில் தான் இந்த காணொலியில் நம்ம பேச போகிறோம். 170 தொகுதிகள் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டோட இவர்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறாரு. இது என்ன கணக்கு, இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டாச்சுன்னு சொன்னால், 2024 எலெக்ஷனில் அதிமுக பாஜக இரண்டுமே தனித்தனியாக போட்டி போட்டது. இதில் பல தொகுதிகள், சட்டமன்ற தொகுதிகளில் அவர்களுக்கு கிடைத்த அந்த வாக்குகளை கணக்கு பண்ணி சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல தொகுதிகளிலையும் அவர்கள் வென்றிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, பல்வேறு தொகுதிகளில் பாஜக இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. அப்போ இந்த கணக்கை தான் கூட்டி கழித்து பார்த்து அவர்கள் இந்த டார்கெட்டை நிர்ணயிச்சிருக்கிறாரு. இதனுடைய அடிப்படையில் வேலையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சரி, இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளுடைய நிலைப்பாடுகள் என்னவாக இருக்கிறது, கூட்டணி கணக்குகள்லாம் எப்படி இருக்குது, யார் வலுவாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திமுக தன்னுடைய கூட்டணி கட்சிகளோட வலுவாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்குள்ளால எந்த விதமான சிக்கல்களும் இல்லை. இப்போ காங்கிரஸை பொறுத்தளவில் அவர்கள் தவெகவுக்கு போகக்கூடும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. தொகுதி பங்கீடு பேசுவதற்கான 5 பேர் கொண்ட குழுவை காங்கிரஸ் தலைமையகம் அமைத்த பிறகு இவங்க இங்கே பேசிட்டு இருக்கும்போதே தவெகவோட காங்கிரசினுடைய மிக முக்கியமான நபர் உட்கார்ந்து பேரம் பேசுகிறாரு. 1-1.5 மணி நேரம் அவர்கள் பேசியிருக்காங்க. இதெல்லாம் என்னத்தை காட்டுதுன்னா, இந்த பேரத்தை தாங்கள் நினைக்கக்கூடிய தொகுதிகளை எப்படியாவது திமுகவிட்டேருந்து இவர்கள் வாங்கணும், அதற்கான அடவு தான் இது அப்படிங்கிறத அரசியல் வட்டாரங்கள்லேருந்து நமக்கு தெரிய வருது. சரி, என்ன இருந்தாலும் இப்படி ஒரு பேசு பொருள் இருந்து கொண்டே இருக்கிறது. காங்கிரஸ் எப்போ வேணாலும் தவெகவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ தவெகவினுடைய நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏற்கனவே செங்கோட்டையன் அதிமுகவில் இருந்துட்டு போர்க்கொடி தூக்குனார். அந்த போர்க்கொடியை கையில் கொடுத்ததே அமித்ஷா அவர்கள் தான். பாஜக தான் இந்த போர்க்கொடியை கொடுத்து நீங்கள் இந்த கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற நபர்களையும் உள்ளால சேர்க்கக்கூடிய ஒன்றிணைக்கக்கூடிய வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லி என்னட்ட அந்த திட்டத்தை வழங்கியிருந்தாங்க. அதனுடைய அடிப்படையில் தான் நான் இந்த வேலைகளை எல்லாம் செஞ்சேன் அப்படிங்கிறத வெளிப்படையாகவே அமித்ஷா அவர்கள் பேசினார்.
கடைசியில் அங்கேயே அவருக்கு இடம் இல்லை, அவர் வெளியேற்றப்பட்டார். இப்போ தனக்கு பாதுகாப்பு தவெக தான், தன்னுடைய அரசியலை நிலைநிறுத்துறதுக்கு இதுதான் சரியான இடம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு போயிருக்கிறார். போக்குனா அவருக்கு வேற வழி இல்லை அப்படிங்கிறது வேற ஒரு விஷயம். சரி, போயிருக்கிறார். தொடர்ந்து நாஞ்சில் சம்பத் அவர்கள் அது மாதிரி அதிமுகவில் இன்னும் இருக்கக்கூடிய பல்வேறு நபர்களையும் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக இருந்த பலரையும் வந்து கட்சியில் கொண்டு சேர்க்கக்கூடிய வேலையை செங்கோட்டையன் அவர்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறார். சரி, இது சிக்கல் இல்லை, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் கூட பொது வெளியில் இது அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவு தான். அந்த வகையில் தவெக கொஞ்சம் கொஞ்சமாக வலுப்பெற்றுட்டே இருக்குது. அதிமுகவில் இந்த பலம் இழப்பு நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போது இப்போ இவர்களுக்கு பிரதான வேலை என்னன்னு சொன்னால் பாஜக அதிமுக கூட்டணியை வலுப்படுத்தணும். இப்போ இவர்களுக்கு இருக்க முக்கியமான வேலை என்னன்னா அதிமுக பாஜக கூட்டணியை வலுப்படுத்தணும். அது மட்டுமல்ல, அதிமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனைகளை சரி பண்ணி அவர்களை ஒன்றாக்க வேண்டிய வேலையும் மிக மிக முக்கியமாக இருக்குது. இல்லைன்னா இவர்கள் மண்ணை கவ்வுவார்கள் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. அதற்கு தான் ஏற்கனவே பிரச்சனையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய OPS அவர்களையும் TTV Dinakaran அவர்களையும் இந்த கூட்டணிக்குள்ளால் கொண்டு வந்தே தீரணும். அந்த விஷயத்தை உடனடியாக செய்ய வேண்டியது இருக்குது. அந்த செயல் திட்டத்தை தான் அமித்ஷா அவர்கள் அண்ணாமலை அவர்கள்ட்ட வழங்கியிருக்கிறார். ஏற்கனவே இங்கே ஒரு வெறுப்பேத்தல் வேலைகள் வந்து தொடர்ந்து நடந்துட்டுருக்கு, அது நமக்கு தெரியும். நயினார் நாகேந்திரனை வெறுப்பேற்றக்கூடிய வேலையை அண்ணாமலை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். எப்படி? நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு விஷயத்தை பேசும்போது அதற்கு எதிராக அண்ணாமலை அவர்கள் பேசுகிறாரு. கரூர் சம்பவத்தில் விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினது தெரியும். அதற்கு எதிராக அண்ணாமலை என்ன பேசினார் அப்படிங்கிறது தெரியும். அது மட்டுமல்ல, நயினார் நாகேந்திரன் அவர்களை பாஜக தலைவராக நியமித்த பிறகே நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எதிரான பல வேலைகளையும் அண்ணாமலை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக அண்ணாமலையினுடைய பேரில் வந்து நற்பணி இயக்கம் ஆரம்பித்ததாக இருக்கட்டும், அந்த நற்பணி இயக்கத்தை நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய தொகுதியில் அவருடைய வீட்டினுடைய அருகிலேயே ஒரு அலுவலகத்தை பிடிச்சது, தலைமை இடத்தை வந்து அங்கே ஆரம்பித்தது, இது எல்லாமே நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எதிரான செயல்பாடுகள். நான் பண்ணலை, என்னுடைய ரசிகர்கள் பண்ணுறாங்க, தொண்டர்கள் பண்ணுறாங்க, என்னட்ட அக்கறை இருக்கக்கூடியவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாலும் இவருடைய திட்டப்படி தான் இதெல்லாமே நடந்துட்டுருக்கு. சரி, ஏற்கனவே அண்ணாமலை அவர்களை எடுத்தால் தான் நான் இந்த கூட்டணிக்குள்ளால் வருவேன் அப்படிங்கிறத சொன்னதனுடைய அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை உள்ளால எடுக்கிற விதமாக அண்ணாமலையினுடைய பதவியை காலி பண்ணாங்க. அந்த வகையிலையும் அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக நிறைய வேலைகளை வந்து பண்ணிட்டுருக்கிறாரு. குறிப்பாக இதே நற்பணி இயக்கத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய எடப்பாடி தொகுதியிலே வந்து ஆரம்பித்தார். இப்படி பல்வேறு வேலைகள் வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் TTV Dinakaran அவர்கள் நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்ற பிறகு இந்த கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலை வந்து சரியாக நடக்கலை. இந்த வேலையை அண்ணாமலை அவர்கள் சூப்பராக பண்ணிட்டு இருந்தார் அப்படிங்கிறத வந்து TTV Dinakaran அவர்கள் பண்ணார். ஏற்கனவே OPS அவர்கள் நயினார் நாகேந்திரன் அவர்கள் மீது கடும் கடுப்பில் வந்து இருந்துட்டு இருந்தார். அது நமக்கு தெரியும். அமித்ஷா அவர்களை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை சூழலை உருவாக்கித்தாங்க அப்படின்னு சொல்லி பலமுறை கேட்ட பிறகும் அதை வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் அதற்கு ஒரு மதிப்பளிக்காமல் என்னை புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வெளிப்படையாகவே OPS அவர்கள் வந்து வைத்தார். அதை நிராகரிக்கும் போது அவருக்கு அனுப்பின SMS எல்லாம் கொண்டு வந்து காட்டினார். அது நமக்கு தெரியும். அப்போது இப்படி பல்வேறு பிரச்சனைகள் சிக்கல்கள் வந்து இங்கே ஓடிட்டுருக்கு. அண்ணாமலைக்கு இங்கே இருக்கிற எடப்பாடியையும் நயினார் நாகேந்திரன் அவர்களை பிடிக்காமல் இருக்குது. நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய சிக்கல்கள் TTV Dinakaran, OPS, இப்படி பல்வேறு சர்ச்சைகள் இவர்களுக்குள்ளால இருந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் தான் OPS அவர்களையும் TTV Dinakaran அவர்களையும் உள்ளால கொண்டு வந்தே தீரணும் அப்படிங்கிற கணக்குகள் வந்து போட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே OPS அவர்கள் அதிமுக தொண்டர்கள் மீட்பு குழு அப்படிங்கிற தன்னுடைய அந்த அமைப்பை தொண்டர்கள் கழகமாக மாற்ற போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தார். இடையில அமித்ஷா அவர்கள் டெல்லியில் கூப்பிட்டு பேசின பிறகு இங்கே வந்து பேட்டி கொடுத்த OPS அவர்கள், நான் அப்படி கட்சியாக மாற்றலை, தனி கட்சி தொடங்குறதுக்கான சூழல் இல்லை, வாய்ப்பு இல்லை, நான் அப்படி எங்கேயுமே சொல்லலை அப்படிங்கிறத வந்து மறுத்து பேசினார். ஏற்கனவே இவர் தான் சொல்லிட்டு இருந்தார், தனி கட்சி நாங்கள் ஆரம்பிப்போம், எங்களுடைய செயல்பாடுகள் வேறு விதமாக இருக்கும், அதிரடி முடிவுகள் எல்லாம் எடுப்போம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருந்தார். OPS அவர்கள் தவெக கூட கூட்டணி வைப்பாரோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருந்தது. இன்னொரு வகையில் TTV Dinakaran அவர்களும் வந்து தவெக தலைவர் விஜய் அவர்களை புகழ்த்தி பேசிட்டே இருந்தது. தவெக கட்சி மிக மிக முக்கியமான ஒரு கட்சியாக வந்து 2026 தேர்தலில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னது. மூன்றாவது இடத்திற்கு NDA கூட்டணி தள்ளப்படும் அப்படிங்கிறத வெளிப்படையாகவே பேசினார். இது எல்லாமே விஜய் அவர்களை புகழ்த்தி அந்த கூட்டணிக்குள்ளால தானும் போய் சேரக்கூடியதுக்கான நடவடிக்கைகளோ அப்படின்னு சொல்லி எண்ண தோன்றியது. கீழ்மட்டத்தில் வந்து அவர்களுக்கு இடையில வந்து பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கலாம், அது வேற விஷயம். இந்த நேரத்தில் தான் இவர்களை வந்து அங்கே போக விடாமல் தடுத்து நிறுத்தி இங்கே சேர்க்கக்கூடிய வேலைகள் வந்து தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. இப்போ OPS அவர்கள் டெல்லி போய் வந்த பிறகு அண்ணாமலை அவர்கள் வந்து டெல்லிக்கு அழைக்கப்பட்டார்.
இப்போ வழக்கமாக இங்கே கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவரை தான் கூப்பிட்டு பேசியிருக்கணும். திட்டங்கள் எப்படி இருக்குது, OPS அவர்கள்ட்ட இந்த இந்த விஷயங்கள் பேசியிருக்கோம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து பேசியிருக்கணும். ஆனால் அண்ணாமலை அவர்கள் டெல்லிக்கு அழைக்கப்படுகிறார். அழைச்சு அவர்கிட்ட சில விஷயங்களை அமித்ஷா அவர்கள் பேசுகிறாரு. அது மட்டுமல்ல, அதற்கு பிறகு நடந்த ஒரு திருமண விழாவில் OPS அவர்களும் அண்ணாமலை அவர்களும் சந்தித்து நெடுநேரமாக பேசினதாக தகவல்கள் வந்து வெளியாச்சு. அது மட்டுமல்ல, TTV Dinakaran அவர்கள் 2 நாட்களுக்கு முன்னால் 1.5 மணி நேரம் அண்ணாமலை அவர்களோடு சந்தித்து பேசியிருக்கிறார். அவருடைய வீட்டுக்கு போய் பேசியிருக்கிறதாக தகவல்கள்லாம் வெளியாச்சு. நாங்கள் கட்சி விஷயமாக அரசியல் விஷயமாக எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்லி TTV Dinakaran அவர்கள் வந்து வெளிப்படையாக சொன்னால் கூட அது அரசியல் சார்ந்த விஷயமாகவே இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு இது வந்து நடந்துட்டுருக்கு. அப்போது TTV Dinakaran அவர்களையும் OPS அவர்களையும் இங்கே கொண்டு வரக்கூடிய வேலையை அண்ணாமலை அவர்கள் திறம்பட வந்து செய்துட்ருக்கிறாரு. இதில் தனக்கான ஒரு அஜெண்டாவும் இருக்குது. தான் வந்து இங்கே யார், தான் இல்லாமல் இங்கே எந்த விஷயங்களும் நடக்காது, இவர்களெல்லாம் கட்சிக்குள்ளால் கொண்டு வந்து ஒருங்கிணைக்கணும்னா என்னுடைய வேலை இங்கே தேவைப்படுகிறது அப்படிங்கிறத வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்லாமல் சொல்கிறாரு. கண்டிப்பாக இதில் ஸ்கொயர் பண்ணக்கூடிய வேலையை வந்து நிச்சயமாக அண்ணாமலை அவர்கள் செய்வார். இதற்கிடையில தான் அமித்ஷா அவர்கள் வாரதுக்கு முன்னாலேயே இங்கே இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ 2 பிரிவாக இருக்குது. இந்த 2 பிரிவுமே உள்ளால் கொண்டு வர்றதுக்கான செயல் திட்டங்களை வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. அது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மனோஜ் பாண்டியனாக இருந்தாலும் சரி, NJK, இந்த மாதிரி சிறு சிறு கட்சிகளை சிறு சிறு நபர்களை வந்து உள்ளால் எடுக்கக்கூடிய வேலைகள்லாம் படு தீவிரமாக நடக்குது. தேமுதிகவை வந்து எப்படியாவது கொண்டு வந்தே தீரணும். இப்படி கொண்டு வந்து இந்த கூட்டணியை வலுப்படுத்தி அதற்கான வேலைகளை வந்து செய்யணும். இதில் இன்னொரு கணக்கு என்னன்னு சொன்னால், தவெக கட்சியினுடைய விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய வாக்குகள் குறிப்பாக திமுகவினுடைய வாக்குகளாக இருந்தால், பிரிக்கக்கூடிய வாக்குகளாக இருந்தால் அது நமக்கு சாதகமாக அமையும். அப்போ நமக்கு வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும். அது மட்டுமல்ல, ஏற்கனவே நம்ம காங்கிரஸினுடைய விஷயம் பேசிகிட்டு இருந்தோம். காங்கிரஸை எப்படியாவது திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற்றக்கூடிய விஷயத்தை பிரித்து தாவேக்காவோடு சேர்க்கக்கூடிய விஷயத்தை திறம்பட செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அஜெண்டா வந்து இங்கே ஓடிட்டுருக்கு. அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக பாஜகவினுடைய வெற்றி வாய்ப்பை உறுதிப்படுத்தலாம் அப்படிங்கிறது அமித்ஷாவினுடைய கணக்காக இருக்குது. அந்த கணக்கினுடைய அடிப்படையில் தான் இங்கே அரசியல் விஷயங்கள், அரசியல் காய்கள் நகர்த்தப்படுகிறது அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. எது எப்படி இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் நமக்கு தெரியும் என்னென்ன எப்படி எப்படி நடக்க போகிறது, இங்கே அரசியல் சர்க்கஸ் எந்த மாதிரி ஆட்டம் போட போகிறது, தந்திரங்களை எல்லாம் எப்படி எப்படி செயல்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் நம்முடைய அனுமானங்கள்.
டெல்லியில் இங்கே நடக்கக்கூடிய விஷயங்களுடைய அடிப்படையில் நம்ம பேசுகிறது. இது மாறி தலைகீழாக கூட ஆகலாம். TTV Dinakaran அவர்களும் OPS அவர்களும் இதுக்கெல்லாம் கட்டுப்படாமல் நேரடியாக போய் தவெகவில் சேரக்கூடிய அந்த கூட்டணி கூட இணையக்கூடிய வேலையை செய்தாலும் செய்யலாம். அதற்கான முன்னெடுப்பை அண்ணாமலை கூட செய்யலாம். அதற்கான வாய்ப்பு கூட இருக்கிறது. எது எப்படி நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. இதற்கிடையில் திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய பட்டியலை எடுத்து அவர்களை தூக்கக்கூடிய வேலையை, ரைடு விடக்கூடிய வேலையை பாஜக வந்து செய்ய போகிறது அப்படிங்கிற தகவல்கள்லாம் வெளியாகியிருக்கு. இதையெல்லாம் பொறுத்து தான் இங்கே இருக்கக்கூடிய கூட்டணி கணக்குகள், இங்கே வாக்குகள் வந்து எப்படி யாருக்கு போக போகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. தொடர்ந்து பார்ப்போம். இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.